ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும், இருள் மாறும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். தேவன் தம்முடைய பிரசன்னத்தில் பிரகாசத்தில் இந்த மாதத்தை உங்களை அற்புதமாய் நடத்தப் போகிறார். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் 4:18.
நீதிமொழிகள் 4:18.
நீதிமான்களுடைய பாதை
நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும்
நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற
அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும்.
சூரிய பிரகாசம் போலிருக்கும்.
நீதிமானுடைய பாதை அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். ஹல்லேலூயா. பிரகாசிக்கிற தேவன் என்கிற வார்த்தை கொண்டு உங்களோடு பேசுகிறேன். தேவ பிரகாசம் உங்கள் வாழ்வில் வரப்போகிறது. அவர் பிரகாசிக்க போகிறார், இருளை மாற்றப் போகிறார். ஆண்டவருக்கு தோத்திரம். ஒரு முறை இரவு ஒரு மலை கிராமத்திலே காட்டு பகுதியிலே அடுத்த கிராமத்துக்கு போகிறதற்காக ஒரு தகப்பனும் ஒரு சின்ன பையனுடைய மகனும் புறப்பட்டு போனார்கள். அவருடைய கையில ஒரு சின்ன டார்ச் இருந்தது. அப்பா, எங்க பார்த்தாலும் இருட்டா இருக்கு, எப்படிப்பா போக போறோம்? அவர் சொன்னார், அந்த பாரு டார்ச் லைட்டு ரொம்ப சின்ன டார்ச்சா இருக்கு, இந்த வெளிச்சத்துல இவ்வளவு தூரம் போக முடியுமா அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், இந்த வெளிச்சம் நம்ம கூடயே வரும், பின்னால பார்க்காத, இருளா இருக்கும், முன்னால பாரு, அழகா நமக்கு வழிகாட்டும், பள்ளம் தெரியும், ரோடு தெரியும், எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் நடக்கலாம், இந்த வெளிச்சம் நம்மோடு கூட வரும். எத்தனை உண்மை! ஒரு சின்ன வெளிச்சம் தான். தகப்பன் மகனும் அழகாய் நடந்து போனார்கள். அந்த ஏரியா ஃபுல்லாக நடக்க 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 வெளிச்சமாக இருக்கும். எப்படி தாண்ட போறேன்னு தெரியலையோ, இந்த இருளை எப்படி கடக்க போறேன்னு தெரியலையோ, கர்த்தர் வெளிச்சமாக இருக்கிறார். அப்படி வார்த்தை வெளிச்சமாக இருக்கிறது. சங்கீதக்காரர் சொல்லும்போது, கர்த்தரின் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் வெளிச்சமாக இருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளையும் உணர்வுள்ளவர்களாய் மாற்றும். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பைபிள் வாசிக்கிற வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. உங்களை அவர் பிரகாசிக்க போகிறார். ஹல்லேலூயா. சங்கீதங்கள் வாசிக்கிறோம் தெரியுமா? அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. மனிதனை நோக்கி பார்த்தது போதும், உறவினர்களை நோக்கி பார்த்து ஏமாந்தது போதும், நண்பர்களை நோக்கி பார்த்து ஏமாந்தது போதும். உங்களுக்காக மரித்து உங்களுக்காக அடக்கமான உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் அந்த கொடிய சர்ப்பத்தினால் தீண்டப்பட்ட போது அவர்களுக்காக உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவர்களுக்கு அடித்து உருவாக்கப்பட்ட வெண்கல சர்ப்பம், ஆனால் உங்களுக்காக எனக்காக ரெண்டு கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, தலையில் முக்கிரீடம், விலாவிலே குத்தப்பட்டவராக தொங்கியிருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. விதமான உபரிதங்களை சகித்து அவரையே நோக்கி பாருங்கள். யாரையும் நோக்கி பார்த்து, எதுவை நோக்கி பார்த்து ஏமாந்து போனீர்களோ, இயேசுவை நோக்கி பாருங்கள். உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. ஹல்லேலூயா. மற்றவங்க பார்வையில் அற்பமா தெரியலாம், இல்ல வசனம் வெளிச்சமா இருக்குமானால், இயேசு இருக்குமானால் எங்க போனாலும் நீங்கள் இருள் இருக்க மாட்டீர்கள். வெளிச்சம் உங்களுக்கு அழகாய் வழி நடத்தும். ஹல்லேலூயா. துன்மார்க்கருடைய தீபம் காரிருளில் அணைந்து போகும். துன்மார்க்கர்கள் பணம் வெளிச்சம் மாதிரி தெரியலாம், படிப்பு வெளிச்சம் மாதிரி தெரியலாம், சொத்து சுகங்கள் வெளிச்சம் மாதிரி தெரியலாம். ஆனால் காரில் போன பிரச்சனை வரும்போது அவன் வெளிச்சம் அணைந்து போகும். ஆனால் நம்முடைய தீபம் அணையாது. கர்த்தர் வெளிச்சமாக இருப்பார். கர்த்தரே அவனுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த மாதத்திலே தேவனுடைய வெளிச்சத்தில் நடப்பீர்கள். ஆமென். வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்பீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருங்கள், பகலுக்குரியவர்களாயிருங்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. தேவ பிரகாசம் உங்களை ஆளுகை செய்யட்டும். தேவ பிரகாசம் உங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்யட்டும். தேவ பிரகாசம் பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். தேவ பிரகாசம் உங்களுடைய பிரயாணம், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். கர்த்தர் உங்களை பிரகாசிப்பார். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. Praise the Lord. Amen. அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்கும். நீங்கள் பிரகாசமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை பிரகாசிக்க வைப்பார். பிரகாசிக்கிற நீதியின் சூரியனாகிய அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று வேதம் சொல்கிறது. அவருடைய செட்டைகளின் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று வேதம் சொல்கிறது. பிரகாசிக்கிற இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். விசுவாசித்து முன்னேறி செல்கிற பிரகாசத்தில் நடக்கிற நல்ல மாதமாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வியாதி, வறுமை, தரித்திரியம், கஷ்டம் என்கிற இருள் மாறட்டும். உம்முடைய பிரகாசத்தில் நடத்தும். இந்த மாதத்தை அற்புதமாய் தாண்ட உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.